முதன் முதலில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் களத்தில் குதிப்பது ஏன்? வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவது ஏன்? வேறு வேலை இல்லை என்பதாலா? இல்லை, அவர்களது படிப்பு சமூகத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. இன்னும் சொன்னால் சமூகத்தை பற்றி தான் படிக்கிறார்கள். அதனால் தான் அன்றைய தேச விடுதலை போராட்டத்தில் மற்ற யாரையும் விட வழக்கறிஞர்கள் அதிகமாக ஈடுபட்டார்கள். சட்டமறுப்பு போராட்டத்தில் நீதிமன்ற புறக்கணிப்புக்கு கூடுதலான முக்கியத்துவம் தரப்பட்டதற்கு காரணம், வழக்கறிஞர்கள் கையில் எடுத்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இறுதி வரை வேகம் பெறும் என்பதற்காகத்தான். எனவே கண்ட விஷயங்களுக்கெல்லாம் போராட்டம் என குதிக்காமல் கனமான பிரச்சனைகளுக்கு மட்டும் வழக்கறிஞர் சமூகம் போராடுமானால் அவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கும் என்பதை அவர்கள் காலம் கடந்தாவது உணர வேண்டும். அந்த காலத்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் புகழ்பெற்ற வழக்கறிஞர்களில் ஒருவர் மாவே சிங்காரவேலர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டடத்துக்கு இவர் பெயர்தான் வைக்கப்பட்டுள்ளது. ஜெயலலிதா மற்றும் அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதான ஊழல் வழக்குகளை விசாரிக்க 3 தனி நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டதும் இந்த இடத்தில்தான். அதன் வாசலில் கம்பீர சிலையாக காட்சி தருபவரே சிங்காரவேலர். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த அடுத்த வாரமே தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலை சிங்காரவேலர் துறந்தார். பச்சை படுகொலைகளை செய்யும் பிரிட்டிஷ் ஆட்சியின் நீதிமன்றத்துக்கு போய் சம்பாதிப்பது கேவலமானது என்று நினைத்தார். நெஞ்சில் எழுந்த கோபத்தீயை தன்னுடைய வழக்கறிஞரின் அங்கிக்கு வைத்தார். பொதுமக்கள் முன்பு அவரது அங்கி எரிந்து சாம்பலானது. வெள்ளையர்களை நீதிபதிகளாக கொண்ட நீதிமன்றங்களுக்குள் நம்மவர்கள் போகக்கூடாது என்று கட்டளையிட்டார். அப்படியானால் வழக்குகளை எப்படி தீர்த்து கொள்வது? அதற்காக அவர் தொடங்கியதுதான் பாரத் ஆசிரமம். இங்கு நீதிபதிகளாக சுதேசிகளே உட்கார்ந்து இருப்பார்கள். உரிமையியல், குற்றவியல் தொடர்புடைய எந்த வழக்காக இருந்தாலும் எடுத்து வரலாம். விசாரணை நடத்தி தீர்ப்பு தரப்படும். இந்தியர்களின் பணம் பிரிட்டிஷ் நீதிமன்றங்களுக்கு செல்வதை தடுக்க சிங்காரவேலர் கண்டுபிடித்த வழி இது. அப்படிப்பட்ட சிங்காரவேலர் தான் 1925ஆம் ஆண்டு கான்பூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முதலாவது மாநாடு நடந்தபோது தலைமை வகித்தவர். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று அழைக்கப்படும் தகுதி பெற்றவர். தான் ஒரு கம்யூனிஸ்ட் என்று அச்சமில்லாமல் தென்னிந்தியாவில் சொல்ல வந்த முதல் மனிதர். கயா காங்கிரஸ் மாநாட்டில் நான் ஒரு கம்யூனிஸ்ட், உலக கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் பிரதிநிதி என்று இவர் பேசிய போது பலரும் சிரித்தார்கள். 60 வயதான நரைத்த தாடியுடன் உள்ள ஒரு கிழவன் ஏதோ ஒரு புரியாத அடைமொழி போடுகிறானே என்று நினைத்தார்கள். அடுத்த சில ஆண்டுகளில் அந்த வார்த்தையே தடை செய்யும் அளவுக்கு அனல் கிளப்பியது.
இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்படுவதற்கு முன்னால் அதனுடைய கொள்கைகளை தாங்கி தொழிலாளர் விவசாயிகள் கட்சியை தொடங்கியவர் சிங்காரவேலர். மே தினத்தை முதன் முதலில் 1923ஆம் ஆண்டில் கொண்டாடியவரும் அவர்தான். இன்று திருவான்மியூர் பெசன்ட் நகரை ஒட்டி கடற்கரை இருப்பதைப் போல அந்த காலத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தை ஒட்டியும் கடலின் கரை இருந்தது. இப்போது உள்வாங்கி இருக்கிறது. அன்று சென்னை உயர்நீதிமன்ற கடற்கரை, திருவல்லிக்கேணி கடற்கரை ஆகிய இரண்டில் தான் பெரும்பாலான கூட்டங்கள் நடக்கும். சென்னை உயர்நீதிமன்ற கடற்கரையில் தான் முதன் முதலாக மே தினத்தை சிங்காரவேலர் கொண்டாடினார். மே தினம், மார்க்ஸ் தினம், லெனின் தினம், அக்டோபர் புரட்சி தினம், பாரிஸ் கம்யூன் தினம் என்று தேதிகளை கண்டுபிடித்து தின கொண்டாட்டங்களை தொடங்கி வைத்ததும் அவர்தான். உலகின் எந்த மூலையில் எது நடந்தாலும் அது தனக்கு வந்து சேருவது மாதிரியான நெட்வொர்க் வைத்திருந்தார் சிங்காரவேலர். இன்றைக்கு WhatsApp, Facebook, Twitter, Skype, Intercom, Pinterest, Tumblr, Hike என எத்தனையோ ஆப்ஸ்கள் வந்துவிட்டன. இந்த வசதிகள் எதுவும் இல்லாத காலத்தில் உலகின் எந்த மூலையில் கொடுமை நடந்தாலும் அது சென்னையில் இருக்கும் சிங்காரவேலருக்கு தெரிந்துவிடும். அமெரிக்காவில் சாக்கோ வான்சிஸ்டி என்ற இரண்டு கம்யூனிஸ்டுகளுக்கு எலக்ட்ரிக் சாக் கொடுத்து படுகொலை செய்து விட்டார்கள். அடுத்த வாரமே சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவித்து விட்டார் சிங்காரவேலர். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்று அதன் பிறகுதான் படித்து தெரிந்து கொண்டது பிரிட்டிஷ் போலீஸ். இப்படி உலகின் எங்கோ ஒரு மூலையில் நடந்த சிறு பிரச்சனைகளையும் தென்னிந்தியாவில் பெரும் பிரச்சனையாக மாற்றியவர் சிங்காரவேலர். உலகின் பல்வேறு நாடுகளில் செயல்பட்டு வந்த கம்யூனிஸ்ட் அமைப்புகளோடு தொடர்பு வைத்திருந்த அவர், அவர்கள் வெளியிடும் புத்தகங்கள், பத்திரிகைகள் உடனுக்குடன் தனக்கு வந்து சேரும் ஏற்பாடுகளை செய்து வைத்திருந்தார். அவரது முகவரிக்கு வந்தால் தானே போலீஸ் கைப்பற்றும். தனது பெயர் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவர்களது முகவரிகளை அனுப்பி அங்கு வர வைத்து விடுவார். அவர்கள் இவரிடம் சேர்த்து விடுவார்கள். இப்படித்தான் ஜெர்மன், ஹாலந்து போன்ற நாடுகளில் இருந்து சிங்காரவேலர் பெயர் போட்டு தி ஹிந்து நாளிதழ் அலுவலகத்துக்கு கடிதங்கள் வந்தன. முகவரி தெரியாமல் அனுப்புகிறார்கள் போல என்று அவர்களும் எடுத்து வைத்து சிங்காரவேலருக்கு கொடுத்து அனுப்பினார்கள். வேண்டுமென்றே தி இந்து அலுவலகத்துக்கு இந்த கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன என்று பின்னர் தான் தெரிந்தது. இப்படி கடிதம் அனுப்பக்கூடாது என்று 1923ஆம் ஆண்டு தலையங்கமே எழுதும் அளவுக்கு சிங்காரவேலரின் செயல்பாடுகள் இருந்தன. தமிழகத்தில் தொழிற்சங்கம் என்ற அமைப்பை முதன் முதலில் தொடங்க காரணமானவர் இவர். 1918 சென்னை தொழிலாளர் சங்கத்தை தொடங்கினார். சென்னை பெரம்பூரில் இருந்த BNC ஆலையில் நடந்த வேலை நிறுத்தம் தொழிலாளர் ஐக்கியத்துக்கான தொடக்கம். பக்கிங்காம் கர்நாடிக் மில் என்பதன் சுருக்கமே BNC mill. இந்த ஆலை பென்னி கம்பெனிக்கு சொந்தமானது. அன்று பென்னி வாழ்ந்த வீடுதான் இன்று ஸ்பென்சர் அருகில் இருக்கும் கன்னிமரா ஹோட்டலாக இருக்கிறது.
சுமார் 11,000 தொழிலாளர்கள் வேலை பார்த்த ஆலையில் தொழிற்சங்கம் கட்டியவர் சிங்காரவேலர். அன்றைய கவர்னர் வெல்லிங்டன் அடக்குமுறையால் அவர்களது போராட்டத்தை எதிர்கொண்டார். பாபுராவ், முருகன் என்ற 2 தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தென்னிந்திய தொழிலாளர் இயக்கத்தில் பலியான முதல் 2 பேர்கள் இவர்கள்தான் என்று திருவிகா எழுதியிருக்கிறார். இந்த தொழிலாளர் ஒற்றுமையை ஜாதி பிரச்சனையை காட்டி உடைத்தார்கள். எல்லா காலத்திலும் ஒற்றுமையை உடைக்கும் உளியாக சாதியும் மதமுமே இருக்கின்றன. எந்த தொழிலாளர் மத்தியில் எழுந்தாரோ அதே தொழிலாளர் இயக்கத்தில் தான் தனது இறுதி உரையை மாற்றினார். அச்சு தொழிலாளர் மாநாட்டில் பேசிய சிங்காரவேலர், எனக்கு வயது 84 என்றாலும் தொழிலாளர் வர்க்கத்துக்கு என் கடமையை செய்ய நான் இங்கு வந்துள்ளேன். உங்கள் மத்தியில் இறந்தாலும் அதைவிட எனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் வேறென்ன என்று கேட்டார். சில மாதங்களிலேயே இறந்தும் போனார். அவரது வாழ்க்கையில் இருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம் என்ன? எல்லோரும் வெள்ளையரிடம் இருந்த அதிகாரத்தை பறிக்க மட்டுமே போராடிய போது சுதேசி அரசு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை சொன்னவர் சிங்காரவேலர். காந்திக்கு எழுதிய பகிரங்க கடிதத்தில், நம் நாட்டில் வாழும் லட்சக்கணக்கான மக்கள் இரக்கமற்ற அயல்நாட்டு ஆட்சியாளர்களின் விலங்குகளில் இருந்து மட்டுமின்றி வர இருக்கும் இந்திய முதலாளிகளின் தலைகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டால் தான் உண்மையான சுதந்திரத்தோடு இருக்க முடியும் என்று சொன்னவர் சிங்காரவேலர். சுதந்திர போராட்டத்தையும் முதலாளித்துவத்துக்கு எதிரான போராட்டத்தையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்றார். ஒரு தீமையை மற்றொரு தீமையில் இருந்து தனிமைப்படுத்தி நாம் போராட முடியாது என்றும் சொன்னார். ஆனால் இன்று ஒவ்வொரு கட்சியும் அமைப்பும் தங்களுக்கென்று தனித்தனி கொள்கை கோட்பாடுகளை வைத்துக் கொண்டு அதற்காக மட்டுமே போராடுவதால் தான் எல்லா பிரச்சனைகளுமே தீர்வை எட்டாமலேயே போய்விடுகின்றன. ஒவ்வொருவரும் தங்களுக்கென சில கொள்கைகளை மட்டுமே குத்தகைக்கு எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். இதை பற்றி மற்றவர்கள் பேசினால் கோபப்படுகிறார்கள். கொள்கையை சொந்தம் கொண்டாடினால் மட்டும் பரவாயில்லை, சிலைகளிலேயே கருணாநிதி மாலை அணிவிக்கும் அண்ணா சிலைக்கு ஜெயலலிதா வரமாட்டார். கருணாநிதி மாலை அணிவிக்கும் பெரியார் சிலை சிம்சன் எதிரில் இருக்கிறது. ஜெயலலிதா மாலை அணிவிக்கும் பெரியார் சிலை அண்ணா மேம்பாலம் அருகில் இருக்கிறது. அருணாச்சல பிரதேச எல்லைக்குள் சீனா வந்தாலும் வரும், இவர்கள் அடுத்த கட்சியின் சிலைகளுக்கு பக்கத்தில் போக மாட்டார்கள். அந்த அளவுக்கு சிலைகளில் பங்காளி சண்டை போடுபவர்கள் எப்படி அடுத்தவர்களை மதிப்பார்கள்? ஆனால் இந்திய விடுதலை இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பொது உடைமை இயக்கம் மூன்றிலும் சமகாலத்தில் தனது பங்களிப்பை செய்ததன் மூலமாக அனைத்து இயக்கங்களிலும் உள்ள உன்னத தத்துவங்களை பிரச்சாரம் செய்பவராக சிங்காரவேலர் செயல்பட்டார். இந்த மூன்று இயக்கத்துக்குமான சிந்தனை சக்தியாக அவர் இருந்தார். சுயராஜ்யம் யாருக்கு, கடவுளும் பிரபஞ்சமும், பொது உடைமை விளக்கம் என்ற தலைப்புகளில் இவர் எழுதிய மூன்று புத்தகங்கள் தான் சுமார் 85 ஆண்டுகளுக்கு முன் இந்த மூன்று இயக்கத்தவர்களுக்குமான பாடப்புத்தகங்களாக இருந்தன.
விடுதலைக்கு போராடிய காங்கிரஸ் சமூக சீர்திருத்தம் பற்றி கவலைப்படவில்லை. சீர்திருத்தம் பேசிய சுயமரியாதை இயக்கம் பொருளாதார பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. வர்க்கம் பேசிய கம்யூனிஸ்டுகள் ஜாதி மூடநம்பிக்கைக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை. தமிழகத்தில் எல்லாமே குறை பிரசவங்களாக ஆகி போனதற்கு இதுதான் காரணம்.